வச்சேன், கடவுளை கும்பிட்டேன், கடவுள் எனக்கு நல்ல வழி காட்டினாரு, கடவுள் என்னை கை விட்டுட்டாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. கடவுள் எந்த மனிதனுக்கும் நல்வழி காட்டுறதும் இல்லை, கடவுள் எந்த மனிதனையும் அழிக்கிறதும் இல்லை, கடவுளுக்கு அது வேலையும் இல்லை. நம்ம செய்த நன்மை தீமைகளே நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையுது. நம்ம எவ்வளோ இந்த பிறவியில் என்னென்ன நன்மைகள் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவி அமைப்பது. போன பிறவியில் எவ்வளோ நன்மைகள் செய்தோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை. கடவுள் வந்து நம்மெல்லாம் நல்லா வாழணும்னு தான் நம்மளை படைத்தான். ஆனால் நம்ம வந்து ஆசையால் நம்ம வீணான சேத்துல பிறந்த மாதிரி பிறந்து இறைவனே நம்மளை தேடினா கூட இறைவனுக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்ம மாறி போய் நிற்கிறோம். கடவுளை நேரடியாக பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதனால் சொல்கிறார், பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வை ஊடழிந்திடும். கடவுளை நேராக பார்த்தா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மகான்கள் வந்து இந்த பூமிக்கு வருவாங்க, இறைவனால் அனுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவனால் அனுப்பப்படுறவங்க மகான்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. தாய் தந்தையினுடைய ஆசையால் இந்த மனிதர்கள் இடையில புகுந்து பிறந்து அவன் துன்பத்திலே விழுந்து இங்கேயே ஜனனம் இங்கேயே மரணம், இறைவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அந்த இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்துறது தான் யோகம். யோகம்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி. அதை எதுவோ கோயிலுக்கு போனேன், ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக இருந்தேன், திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே பழைய நிலைக்கு ஆகிட்டேன். இந்த யோக பாதையில் அப்படி இல்லை, மரணம் வரைக்கும் நிம்மதியாக இருப்பேன், மரணம் வரைக்கும் தைரியமாக இருப்பேன். அதுக்காக தான் இந்த பணம். அப்படி கடவுளை கண்டான்னா அவன் கண்ணு போயிடும். ஏன்னா பல மகான்களை அனுப்புறதுக்கு காரணம் சூரிய சந்திரனை விட அதிகமான உஷ்ணம் உள்ளவன் இறைவன். இறைவன் வந்து ஒரு பெரும் நெருப்பு, பெரும் சுடர். அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, குலம் கிடையாது, வேற்றுமை கிடையாது, இரவு கிடையாது, பகலு கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனை நேரடியாக மகா மனுஷன் பார்த்தான்னா இவனுடைய புறக்கண்கள் அழிஞ்சிடும். சாதாரணமாக வானத்தில் மழை பெய்யும் போது ஒரு மின்னல் வரும், அந்த மின்னலை பார்த்தாவே கண்ணு போயிடும். ஆனால் அந்த மின்னல் மாதிரி கோடி மின்னல் சக்தி பவர் உள்ளவன் இறைவன். அதை பார்த்தா இந்த கண்ணு நிற்குமா? நிற்காது. அப்போ யாரால தான் பார்க்க முடியும்? மகானால் மட்டும்தான் பார்க்க முடியும். அது எந்த கண்ணால் பார்க்க முடியும்? நெற்று கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அது மட்டும்தான் எவ்வளோ உஷ்ணம் வந்தாலும் தாங்கக்கூடிய கண் அது. அதனால் மகான்களுக்கு அந்த கண் இருந்ததால் இறைவனை பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது. ஆனால் சராசரி மனுஷனால் முடியாது. ஆனால் இவன் கற்பனையில் நான் கடவுளை கண்டேன், பார்த்தேன், பேசினேன்னு ஏதோ பிரமையில் சுற்றின்னு சொல்லிக்கின்னு இருக்கிற விஷயம், இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பார்த்தபோது பார்த்திடில் பார்வை ஊடழிஞ்சிடும், கண்ணு போயிடண்டா அவனுக்கு பார்த்தேனாத்த அப்படின்ட்டு. கூர் கூர்த்தனாய் இருப்பரேல் குறி குறிப்பில்லா சிவமதாம் பார்த்த பார்த்த போதெல்லாம் பார்வையும் மிகுந்து நீர் பூவுமாய் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பீரே. கடவுளை ஒரு மனிதன் பார்த்துட்டான்னா அவன் எப்படி பார்ப்பான்னா, அவன் உலகப்பற்று இல்லாதவனால் அந்த நெற்றி கண்ணால் பார்க்க முடியும். அதுதான் மூன்றாவது கண்ணுன்றது. அந்த மூன்றாவது கண்ணால் மட்டும்தான் இறைவனை பார்க்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த புறக்கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அதனால தான் இந்த நாலு பா மூணு பாடம் வரைக்கும் கண் திறந்து பாடம் பண்ணுங்க, நான் நாலாவது பாடத்தில் கண் மூடி பாடம் பண்ணுங்கன்னு பாடத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஏதோ சும்மா புக்கில் படிச்சுட்டு கொடுக்கறது இல்லை. ப்ராக்டிக்கலாக நான் ஒரு பத்து வயசுலேருந்து இதை அனுபவித்து கிட்டத்தட்ட எழுபது அறுபத்தஞ்சி வருஷமாக இதை ஆராய்ஞ்சி இது உண்மையா பொய்யா, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுக்கும் நமக்கு என்ன தொடர்பு, துன்பத்துக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு, இதில் எல்லாம் ஆராய்ஞ்சி தான் உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். நான் ஏதோ புக்கை படிச்சுட்டு உங்களுக்கு பாடம் கொடுக்கறது கிடையாது. புக்கை படிச்சுட்டு பாடம் கொடுத்தோம்னா நீங்கள் கேள்வி கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது புக்கில் இருக்கிறது நான் சொன்னேன் நான். ஆனால் இந்த பாடத்தில் சந்தேகங்கள் வந்தால் யார்கிட்ட உபதேசம் வாங்கினீங்களோ அவங்களை கேளுங்கன்னு சொல்கிறேன். ஏன் சந்தேகத்தோட பாடம் பண்ணக்கூடாது, தப்பாக மட்டும் பண்ணக்கூடாது. இது உயிர்கலை. உடல் பயிற்சி எப்படி ஒன்றாலும் பண்ணலாம். ஆனால் இது உயிர் மிஸ் ஆச்சுன்னா இதுக்கு வைத்தியம் பண்ணுறதுங்க டாக்டர் கிடையாது. அந்த மேலே இருக்கிற டாக்டரால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் இதை செய்யறத ஜாக்கிரதையாக செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கு தான் அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வழிபடணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்மளை பார்க்கணும். நம்மளை பார்க்க தெரிஞ்சுக்கிற வழியை தேடணும். அதுக்கு ஒரு நல்ல குரு வேணும். அப்போ தான் நம்மளை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்மளை நம்ம பார்த்தா தான் நம்மளை படைத்தவனையும் பார்க்க முடியும். அதனால தான் ஒரு சப வண்டியில் எழுதியிருக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான். ஒரு மனிதன் இறந்தான்னா உடல் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அடையாளம். உடல் இருந்தால் என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் அண்ணன், என் தம்பின்னு உடல் இருக்கிற அடையாளம் தான் சொல்கிறோம். ஆனால் உடலை விட்டு உயிர் பிரிஞ்சால் அதுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. அது யார், எப்படி இருக்குது, என்னவா இருக்குதுன்னு இந்த மனிதனால் அறிய முடியாது. அறிய முடியாத போது எங்கள் அக்கா கிட்ட பேசுனேன், எங்கள் அம்மா கிட்ட பேசுனேன், எங்கள் தாத்தா வந்தாருன்னுலாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பிரம்மை, மன பிரம்மை. அது சாத்தியமில்லாத விஷயம். அந்த உடல் தான் மனிதனுக்கு அடையாளம். அந்த உடலையே நம்பி வாழறீங்க. அந்த உடலை மறங்க, உயிரை நினைங்க. உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். அதில் எவ்வளோ ஞாபகத்தை ஊட்டினாலும் உடலில் அந்த மண்ணோட மண்ணாக போக போகுது. ஆனால் உயிரில் மூட்டுற ஞாபகம் வந்து ஒரு பிறவிலையும் அழியாத ஒவ்வொரு பிறப்பும் எடுக்குது. அந்த பிறப்பு சரியான வழியாக போய் இறைவங்கிட்ட சேர்க்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இந்த நான் மக்களுக்கு சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இது பல கோடி மக்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி பேர் இந்த நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. பல ஆயிரம் பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ம வெளிநாடுகள்லேருந்து நிறைய சீடர்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கின்னு தான் இருக்கிறாங்க.
அந்த அஞ்சு வருஷமாக வந்தவங்க அவங்க அவங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயன்பெற்றிருக்கிறாங்க. இதுக்கு மன வலிமை ரொம்ப அவசியம். இதுக்கு மன வலிமை இல்லைன்னா இதை அடைய முடியாது. நிறைய பேர் வரீங்க, உபதேசங்கள் வாங்குறீங்க. அந்த உபதேசங்களை வாங்கி ஒரு ஒரு மாதம் நல்லா தீவிரமாக பண்ணுறீங்க, திருப்பி பழைய நிலைக்கே போயிடுறீங்க. அதனால தான் நான் பல வீடியோக்களை சொல்கிறேன், இதை முடிஞ்சவங்க மட்டும் வாங்க, முடியாதவங்களாம் தண்டத்துக்கு வராதீங்க. அதனால் ஒரு பயணம் இல்லை, உங்களுக்கு தான் செலவு அப்படின்ட்டு. அதனால் தைரியம் வேணும், வைராக்கியம் வேணும். நான் என்னை அறியணும். என்னை அறியாமல் இந்த உலகத்தையே அறிஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனங்குது? என்ன தெரியணும் முதல்ல, நான் யாருன்னு என்னை தெரிஞ்சுக்கணும். நான் எதுக்காக பிறந்தேன், எதை சாதிக்க வந்தேன், எதை செய்துன்னு இருக்கிறேன்றதை தெரிஞ்சுக்கினால்தான் என்னுடைய பயணங்கள் சீராக இருக்கும். அந்த பயணத்தினுடைய முடிவு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும். அதுக்கு இந்த பாடம் அவசியப்படுது. அதனால் சீரான முறையில் போங்க, நல்ல வழியை உங்களுக்கு காட்டும்.